இன்றைய வசனம் 1 தெசலோனிக்கேயர் 4:3. நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். யோசுவா 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரத்தை எல்லாம் நாம் படித்து பார்த்தால் தெரியும் பிரியமானவர்களே. கானான் தேசத்துக்குள்ளே ஆகானையும் அவனது குடும்பத்தையும் அழைத்து செல்வதுதான் தேவனுடைய சித்தமாய் இருந்தது. ஆனா ஆகான் தன்னுடைய வாழ்வில் பொருளாசைக்கு இடம் கொடுத்து பாவம் செய்து தன்னுடைய பரிசுத்தத்தை கெடுத்து கொண்டபடியால் தான் கானானுக்குள்ளே நுழைய முடியாமல் போய்விட்டது பிரியமானவர்களே. இன்றைக்கு நானும் நீங்களும் கூட அந்த பரலோக கானானுக்குள்ளே நுழைய வேண்டுமானால் இந்த பூமியிலே நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. உலகத்தின் ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை, சாபத்தீடான எந்த ஒரு பொருட்களோ எந்த விதமான காரியங்களோ நம்ம வீட்டுல இருக்குமானா கர்த்தரிடத்திலிருந்து அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது பிரியமானவர்களே. அது தடையாகி போய்விடும். அதனால நம்மை நாமே சோதித்து பார்த்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த விதமான, ஒருவேளை அந்த பரலோகத்துல நமக்கு தேவன் பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக யாரெல்லாம் தெரிந்து கொண்டு முன்குறித்து பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அந்த பரம கானானிலே பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நுழைய வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால்தான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளேயே நாம் பிரவேசிக்க முடியும் பிரியமானவர்களே. அப்படியானால் அந்த பரிசுத்தத்தை நாம் பரிசுத்த பயபக்தியோடு பரிசுத்தமாய் நம் ஜீவியத்தை நாம் காத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருகிறார். பரலோகத்திலும் நமக்கு ஒரு இடத்தை தருகிறார் பிரியமானவர்களே. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். ஒருவேளை அந்த கர்த்தரிடத்திலிருந்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வீடுகளிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அந்நிய அக்கினிகள் எதுவும் உள்ள வீட்டுக்குள்ள இருக்குமானா அதை நம்ம அகற்றி போடுவோம். கர்த்தரிடத்துல ஒருவேளை ஏதாவது நமக்கு தெரியாமல் வீட்டுக்குள்ளே ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் உள்ள இருக்குமானால் கூட நாம் கர்த்தரிடத்துல கேட்போம், விசாரிப்போம். கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து அதை உங்களை நடத்துவார். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் வீட்டை விட்டு அகற்றி போடும் பொழுது கூட கர்த்தர் வச்சிருக்கிற நன்மைகளை கர்த்தரிடத்திலிருந்து நாம் எளிதாய் பெற்றுக்கொள்ளலாம் பிரியமானவர்களே. அப்படியாக நாம் பரிசுத்தத்தோடு நம்முடைய வாழ்வை நாம் காத்துக்கொள்வோம். பரிசுத்தமான வாழ்வுக்காக நாம் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்போம். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வசனத்தை சொல்லியிருக்கிறார் அல்லவா? நாம் ஒவ்வொரு நாளும் கூட அந்த பரிசுத்தத்துக்காக தேவனிடத்திலே கெஞ்சுவோம். ஒரே நாளிலே அந்த பரிசுத்தம் நமக்குள்ளே வந்து விடாது பிரியமானவர்களே.
அனுதினமும் நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவரோடு கூட கேட்போம். அப்பா என்னை பரிசுத்தப்படுத்துங்க என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக அனுதினமும் அவருடைய இரத்தத்தினால நம்மை கழுவி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு நம்மளை பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளைகளாகவே நம்மளை வைத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை நாமும் வாஞ்சிப்போம். கர்த்தர் வச்சிருக்கிற அந்த பரம கானானிலிருந்து நாம் இந்த பூமியிலே வாழ்வதற்கு ஏற்ற பரிபூர்ண நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் நமக்கு தந்து குடும்பமாய் ஆசீர்வதித்து சந்தோஷப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. அந்த வேலையிலும் கூட அப்பா பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்பா, ஒவ்வொரு மக்களும் கூட நாங்கள் இந்த உலகத்திலே அசுத்தமான பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே அப்பா, எங்களால பரிசுத்தமாய் வாழ முடியாதப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இதிலே ஜெபத்திலே கேட்டுக்கொண்டு இருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆனாலும் சரி, ஒருவேளை தங்களுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியாதபடிக்கு திகைத்து நின்று கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே அப்பா, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று ஒருவேளை முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கலாம். ஆனால் ஐயோ, 2 நாட்கள் 3 நாட்கள் ஆனால் அதற்கு முன்பு அதற்கு மேலே என்னால பரிசுத்தமாய் வாழ முடியவில்லையே, கெட்ட காரியங்களை என் கண்கள் நோக்கி பார்க்கிறதே, அசுத்தமான காரியங்களை நோக்கி பார்க்கிறதே என்று சொல்லி கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நோக்கி கொண்டிருக்கிறதே, ஒரு பக்கம் ஜெபிக்கலாம் என்று நினைக்கிறேன், மறுபக்கம் என்னால் இந்த இச்சைகளை விட முடியவில்லையே என்று சொல்லி ஒருவேளை ஆண்டவரை பரிசுத்தத்துக்காக கேட்டுக்கொண்டிருக்கலாம். எந்த ஒரு பிள்ளைகள் ஆனாலும் கூட ஆண்டவரை உம்மை அறிந்து கொண்ட பிள்ளைகள் பரிசுத்தமாய் தங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை காத்து கொள்ளும்படியான அந்த கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்க கொடுங்க ஆண்டவரே. நீங்க வச்சிருக்கின்ற அந்த பரலோகத்தின் ஆண்டவரே கானானின் ஆசீர்வாதத்தை, பரலோகத்தின் நன்மைகளையும் இந்த பூலோகத்தின் நன்மைகளையும் பெற்று சந்தோஷமாய் வாழ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அனுகிரகம் பாராட்டுங்க அப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதற்காக நன்றி ஏசப்பா. உம்முடைய கரத்தில் அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.